அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அளவில்லாத கருணையின் காரணமாக நாலாவது நாள் தராவீஹை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைய நாள் முழுக்க நாம் செய்த அனைத்து இபாதத்துகளையும் ஒப்புக்கொள்வானாக, கபூல் செய்வானாக. நாளைய தினத்தில் இதைவிட ஆர்வத்தோடு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. இந்த ரமலான் மாதம் என்பது ஒவ்வொரு முஸ்லிம்களும் தங்களை தாங்களே பக்குவப்படுத்திக் கொள்வதற்கான, தங்களை தாங்களே செதுக்கிக் கொள்வதற்கான ஒரு மாதமாக, ஒரு நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதம் மட்டுமல்லாமல் நம் ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் 10 அம்சங்களை நம் வாழ்க்கையில் நாம் கொண்டு வர கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த 10 அம்சங்களை யார் தங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வருகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரா. அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவ மன்னிப்பை வழங்குகின்றான். வ அஜ்ரன் அதீமா, இன்னும் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகான பெரும் கூலியை வைத்திருக்கின்றார் என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அந்த 10 தன்மைகள் என்ன தெரியுமா? முடிந்த அளவுக்கு சுருக்கமாக முடிக்கின்றேன். அல்லாஹ் அப்படியே குர்ஆனில் பட்டியலிட்டு சொல்லி காமிப்பான். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் கானிதீன வல் கானிதாத்தி வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத் والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. 10 கேரக்டர்ஸ் அல்லாஹ் முதல்ல சொல்லி காமிக்கிறார். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், முஃமினான ஆண்களுக்கும் முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும். முதல்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய கேரக்டர் என்னங்க? நீங்க யாராக இருக்கணுங்கிற அல்லாஹ், நீ ஒரு முஸ்லீமான ஆணாக இருக்க வேண்டும், நீங்கள் ஒரு முஸ்லீமான பெண்ணாக இருக்கணும். முஸ்லீம்னா என்ன? ஆமீனான் பேர் வச்சுட்டா முஸ்லீமா? அப்துல்லா பேர் வச்சுட்டா முஸ்லீமா? முஸ்லீம் என்றால் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, யாருடைய நாவிலிருந்தும் யாருடைய கரத்திலிருந்தும் பிற மனிதர்கள் நிம்மதி பெறுகிறார்களோ அவர்தான் உண்மையான முஸ்லிம்.
சுருக்கமா சொன்னா, நம் நாவை கொண்டு யாருக்கும் மனதில் காயங்களை ஏற்படுத்தி கூடாது. நம்மளுடைய கரத்தை கொண்டு யாருக்கும் எந்த விதமான தொந்தரவுகளும் இடையூறுகளும் கொடுக்காமல் நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்பவர் தான் முஸ்லிம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். அப்ப நோன்பு வைக்கின்றோம், நோன்பு வைத்திருக்கின்றோம், நல்ல தொழுகின்றோம், திக்ரு செய்கின்றோம், ஆனால் பொய் பேசுகின்றோம், புறம் பேசுகின்றோம், பிறரை ஏசுகின்றோம், திட்டுகின்றோம், பிறரை காயப்படுத்தும் அளவிற்கு நடந்து கொண்டோம் என்றால் நமது நோன்புக்கு எவ்வித பலனும் கிடைக்காது என்பதை நாம் கவனத்தில் கொள்ளணும். இரண்டாவது கேரக்டர் அல்லாஹ் சொல்லுவா, வல் முஃமினீன வல் முஃமினாத். அல்லாஹ் முஃமினான ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் சேர்த்தே சொல்வான். முஃமினான ஆண் முஃமினான பெண்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான், அவர்களுக்கு உயரிய கூலியை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். மூமின்கள்லாம் யாரு? அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்லி காமிப்பா, அல்லதீன யுமினூன பில் கைப் வயுகீமூன ஸலாத வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். மூமின்னா யார் தெரியுமா? மறைவானவற்றை அனைத்தையும் ஈமான் கொண்டிருப்பார்கள், அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த பொருளாதாரத்திலிருந்து அல்லாஹ்விற்காக தாராளமான முறையில் செலவு செய்வார்கள். அவர்கள் தான் மூமின்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்றார். அப்ப அப்படி வாழக்கூடிய மூமின்களுக்கு, அப்படி வாழக்கூடிய மூமினான ஆண்களுக்கு பெண்களுக்கு அல்லாஹ் தஆலா பாவ மன்னிப்பை வழங்குகின்றான். அடுத்து அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், வல் கானிதீன வல் கானிதாத். அல்லாஹ்விற்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடிய, அல்லாஹ்வை முழுமையாக வழிபடக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான், அவர்களுக்கு உயரிய கூலியை வழங்குகின்றான். மூணாவது கொண்டு வர வேண்டிய தன்மை, அல்லாஹ்விற்கு முழுமையாக கட்டுப்பட்டு விட வேண்டும். நான் தொழுகையில் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டுருவேன், ஆனா நான் வட்டி வாங்குறதுல அல்லாஹ் கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் நோன்பு வைக்கிறது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டுருவேன், ஆனா கோபத்தை கட்டுப்படுத்துறது அல்லாஹ் கட்டுப்பட மாட்டேன். நான் இதுல அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டுருவேன், அதுக்கு கட்டுப்பட மாட்டேன், இதுல வழிபடுவேன், அதுல வழிபட மாட்டேன் இல்ல. அல்லாஹ் எதையெல்லாம் சொன்னானோ அதை அனைத்தையும் செய்ய வேண்டும். அல்லாஹ் எதையெல்லாம் விட சொன்னானோ அதை அனைத்தையும் விடணும். அப்படி நாம வாழ்ந்துட்டோம்னா இந்த உலகமே நமக்கு சொர்க்கம் தான். அப்படி வாழ முடியுமா? இன்றைய காலகட்டம் அப்படி வாழ விட்டுவாங்களா நம்ம சகோதரர்களே? அப்ப அல்லாஹ்விற்கு முழுமையான முறையில வழிபடக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். அடுத்து அல்லாஹ் தஆலா அடுத்து நாலாவதாக சொல்லி காமிக்கின்றான், வஸ்ஸாதிகீன உண்மை பேசக்கூடிய ஆண்களையும் உண்மையை பேசக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு பொய்யிலேதான் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. யார்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது, எதுக்காகவும் பொய் சொல்லக்கூடாது. கட்டின மனைவிட்டையும் பொய் சொல்லக்கூடாது, பெத்த பிள்ளைகள்ட்டையும் பொய் சொல்லக்கூடாது, நம்மளை பெத்தெடுத்த பெற்றோர்கள்ட்டையும் பொய் சொல்லக்கூடாது, நம்மோடு பிறந்தவர்கள்ட்டையும் பொய் சொல்லக்கூடாது, நம்மோடு பழகர்கள்ட்டையும் பொய் சொல்லக்கூடாது, நம்மோடு வியாபார தொடர்பில் இருப்பவர்கள்ட்டையும் பொய் சொல்லக்கூடாது, யாருக்காகவும் எதற்காகவும் பொய் சொல்லக்கூடாது. உடனே என்ன விளங்கிடக்கூடாதுன்னா, ஒரு பாவத்தை செஞ்சுட்டா அந்த பாவத்தை ரொம்ப தைரியமா உண்மையா ஒத்துக்க கூடாது. சில பேருக்கு நம்ம சொல்றோம் வைங்களேன், பொய் சொல்லாதீங்க அப்படின்னா அவங்க செய்யற பாவத்தை என்னங்க இன்னைக்கு அங்க ஒரு இடத்துல பார்த்தோமே, வாங்க ஆலிம்சா, நான் மது அருந்ததான் செய்வேன், அதெல்லாம் பொய் சொல்ல மாட்டேன், நான் வந்து அப்படிலாம் இருந்திருக்கேன், அதெல்லாம் வந்து மறுக்கலாம் மாட்டேன், அதெல்லாம் உண்மைதான் அப்படின்ட்டு செஞ்ச பாவத்தை பகிரங்கப்படுத்தக்கூடாது. ஏன்னா அப்படி பாவத்தை நீங்க பகிரங்கப்படுத்துனீங்கன்னா அல்லாஹ் உங்களிடத்து மறைச்சு வச்சதை நீங்க வெளிப்படுத்திட்டீங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க பகிரங்கப்படுத்துவதனால அந்த பாவம் ஒரு பாவமாகவே தெரியாது, அது ஒரு ஏதோ ஒரு லேசான ஒரு காரியம் மாதிரி என்ன செஞ்சிடும் ஆயிரும். அதனால பாவம் செஞ்சுட்டு அந்த பாவத்தை பகிரங்கமா நான் உண்மையதான் பேசுவேன் அப்படின்னு என்ன செஞ்சக்கூடாது, ஒத்துக்கொள்ள கூடாது. அப்ப உண்மையை பேசுங்க. குறிப்பா பெண்கள், உங்களுடைய கணவருக்கு தெரியாமல் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு தெரியாமல் எந்த ஒன்றையும் செய்யாதீர்கள். அப்படியே நீங்கள் அவர்களுக்கு தெரியாமல் ஏதேனும் செய்து அவர்கள் அதை கண்டுபிடித்து விட்டால் அதை மறைப்பதற்கு ஒரு பொய்யுக்கு 100 பொய்யை சொல்லி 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 பொய்யினாலேயே வாழ்க்கை என்ன செய்து கூடாது, ஓட்டிக்கொண்டே இருக்கக்கூடாது. அப்ப உண்மையை பேசக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத். எத்தனாவது இது? எத்தனாவது? அஞ்சாவது. முத்துவாப்பா கரெக்டா இருக்கா? 3 நாள் கழிச்சு வந்தாலும் கரெக்டா இருக்கா? வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத், பொறுமையான ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் மன்னிச்சிடறான். பொறுமைனா எதுல பொறுமை இருக்கணும்? ஏதாவது ஒரு வேலையை பார்க்கிறோம்னு சொன்னா அது பொறுமையா பார்க்கணும், அவசரப்பட்டு பார்க்க கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னாங்க, அல்ல அஜலத்து மின ஷைத்தான் வல் இத்துமாமு மினல்லாஹ். அவசரப்படுறது அப்படிங்கிற சைத்தானுடைய புத்தி. வல் இத்துமாமு மினல்லாஹ், நிதானம் என்பது அல்லாஹ்வினுடைய தன்மை என்று ரசூலுல்லாஹி சொன்னாங்க. அல்லாஹ் நினைச்சா ஒரே வார்த்தை இந்த உலகத்தை, இந்த பூமியை, இந்த உலகத்துல பூமிக்கு வானத்துக்கு மத்தியில இருக்க எல்லாத்தையும் அல்லாஹ் படைச்சிருக்கான். ஆனா அல்லாஹ் தன்னை பத்தி சொல்லும் போது அல்லாஹ் உள்ளதி ஹலக ஸமாவாத்தி வல் அர்து வமா ஃபீஹின்ன சபஅ ஸமாவாத்தின் திபாகா. அல்லாஹ் தஆலா வானத்தையும் பூமியையும் 6 நாள்ல படைச்சா சொல்லி காமிக்கிறான். அப்போ ஏதாவது ஒரு வேலையை செஞ்சா பொறுமையா செய்யணும், சோதனைகள் மீது பொறுமையாக இருக்கணும், கோபம் ஏற்படும் போது பொறுமையா இருக்கணும். இந்த மூணுத்துலயும் பொறுமையா இருக்கணும். சோதனையிலும் பொறுமையா இருக்கணும், வேலைகளையும் பொறுமையா செய்யணும், கோபத்திலும் பொறுமையை கையாளணும். சோதனைகள்ல சோதனை வந்த ஆரம்பத்திலே பொறுமையா கையாளணும். அல்லாஹ் காப்பாத்தணும். ரமலான்ல யாருக்கு எந்த இடையூறும் எந்த நோய் வந்துடக்கூடாது. ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு, அல்ல ஏதோ ஒரு சின்ன விபத்தாயிருச்சு, உட்கார்ந்து புலம்புறது, ஒரு வாரமா புலம்புறது, எனக்கு இப்படி ஆகி போச்சு, அப்படி ஆகி போச்சு, அதான் ஆகி போச்சு, அப்படிலாம் இல்ல.
ஏதோ நடந்து போச்சா, ஆரம்பத்திலேயே அன்னைக்கு அந்த நொடியிலேயே அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்லி பொறுமையை கையாண்டணும். இப்படி பொறுமையை கையாளக்கூடியவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான். அடுத்து ஆறாவதாக அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், வல் காஷிஈன வல் காஷிஆத், உள்ள தூய்மையோடு இரையச்சத்தோடு நல்லாமல் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்திடுறான். அவர்களுக்கு உயரிய கூலி அல்லாஹ் வைக்கிறான். பெருமைக்காக, பகட்டுக்காக, ஊருக்காக, பகுமானத்திற்காக, மதிப்புக்காக, ஆசைக்காக, அந்தஸ்துக்காக, பதவிக்காக எந்த ஒரு அமலையும் செய்யாதீர்கள், எந்த காரியத்தையும் செய்யாதீர்கள். அது ஒரு அண்ணா தர்மம் கொடுத்தாலும் சரி, ஒரே ஒரு சுப்ஹானல்லாஹ் சொன்னாலும் சரி, ஒரே ஒரு ரக்காயத் தொழுதாலும் சரி, நீங்கள் அல்லாஹ்விற்காக அதை செய்தீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களை மன்னிக்கின்றான், உங்களுக்கு உயரிய கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்குகின்றான். அடுத்து வல் முத்தஸத்திகீன வல் முத்தஸத்திகாத். அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்றான், இந்த உலகத்திலே தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். நோன்புல எல்லாரும் நிறைய தர்மம் செய்ய நம்ம தயாரா இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், பெரிய நசீப். ஏதோ நம்மள்ட்ட குறைய பொருளாதாரம் இருந்தாலும் பள்ளியாசலுக்குன்னா உடனே செஞ்சிடறோம், நோன்பு கஞ்சிக்குன்னா உடனே செஞ்சிடறோம். இது இந்த ரமலான் மாதத்துல மட்டும் இருக்கக்கூடாது சகோதரர்களே. பசின்னு யார் வந்து கேட்டாலும் கொடுங்க. லெட்டர் பேர் தூக்கிட்டு வந்தா கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. லெட்டர் பேர்ல வந்து உங்க பேரை நான் போடுறேன், நான் உங்களை வந்து இப்படி வந்து வாழ்த்தி சொல்றேன் அப்படின்னு சொன்னாலும் நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒண்ணுமே இல்லாம பசியோட வாடி வதங்கி நாக்கு முழுக்க தாகத்தோட, வயிறு முழுக்க பசியோட, கண்ணு முழுக்க வறுமையோட உங்கள்கிட்ட ஒருத்தன் வந்து கையேந்திரான் பாருங்க, அவனுக்கு அள்ளி கொடுங்க. அப்படி அள்ளி கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் தஆலா உங்க பாவத்தை மன்னிக்கிறான், உங்களுக்கு உயரிய கூலி அல்லாஹ் கொடுக்கிறான், ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத், நோன்பு வைக்கக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். எல்லாரும் நோன்பாளியா இருக்கிறோம். வெறும் பசித்திருந்து தாகித்திருந்தது மட்டுமல்ல, எல்லா ஹராமையும் விட்டுவிட்டு எல்லா ஹலாலையும் செய்யக்கூடிய நோன்பாளியாக நாம் இருந்தால் அல்லாஹ் மன்னிக்கின்றான். இன்னும் இரண்டே இரண்டு நபர்களை அல்லாஹ் சொல்றான், வல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிலாத், தங்களுடைய மர்மஸ்தானங்களை பாதுகாத்துக் கொண்ட ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான். இன்றைய சமூகத்திற்கு இது ஒரு பெரிய தலைப்பு. இந்த ஒண்ணை மட்டுமே வச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் பேச வேண்டிய தலைப்பாக இது இருக்கு. ஆனா ஒரே வார்த்தையில நான் முடிக்கிறேன். தங்களுடைய மர்ம உறுப்புகளை, தங்களுடைய அவயங்களை யார் பாதுகாத்துக் கொள்கின்றார்களோ அப்படிப்பட்ட ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வஸ்ஸாக்கிரீன அல்லாஹ கஸீரன் வஸ்ஸாக்கிராத், அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். எவ்வளவு திக்ர் செய்யுமோ செய்யுங்க, ஏன்னா அல்லாஹ் திக்ரை பத்தி சொல்லும் போது அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப், அல்லாஹ்வை நீங்க திக்ர் செய்கிறதின் மூலமாக உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுகிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். இந்த 10 தன்மைகள் இருப்பவர்களுக்கு அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அலீமா, அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பையும் வழங்கி உயரிய கூலிகளையும் அல்லாஹ் தர தயாரா இருக்காரு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த 10ஐயும் நாம கொண்டு வரணும். முதல்ல ஒரு முஸ்லீமா வாழணும், அடுத்து ஒரு மூமீனா வாழணும், அடுத்து அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்படுத்தணும், உண்மை பேசுபவராக இருக்கணும், பெருமையை கையாள்பவராக இருக்கணும், தக்வா உடையவராக இருக்கணும், தர்மம் செய்பவராக இருக்கணும், நோன்பாளியாக இருக்கணும், வறுமையோடு போய் பாதுகாப்பவர்களாக இருக்கணும், அல்லாஹ்வை அதிகம் திக்ர் செய்பவர்களாக இருக்கணும். 10 கேரக்டர்ஸ் நம்ம வாழ்க்கையில அப்படியே முழுசா நமக்குள்ள வந்துருச்சுன்னா இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய மன்னிப்பை வாரி வாரி வழங்குகின்றார். இந்த ரமலானுடைய மாதம் என்பது குர்ஆன் இறங்கப்பட்ட மாதமாக இருக்கிறது. உங்களால் எவ்வளவு குர்ஆன் ஓத முடியுமோ அவ்வளவு ஓதுங்க. ஒரு இளைஞர் வந்து கேட்டாரு, குர்ஆன் எனக்கு ரொம்ப ஓத தெரியல, திக்கி திக்கி தான் ஓதுறேன், ஆனா எப்படியாவது ஒரு குர்ஆனாவது முடிக்கணும்னு ஒரு ஆசை, என்ன செய்யறது? இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, குர்ஆன் ஓத தெரியாதவர்களுக்கும் இது நிச்சயமாக பயன்படும். உங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியலையா, ஒரு பிரச்சனையும் இல்லை, முடிஞ்சா குர்ஆன் ஓத கத்துக்கங்க. கத்துக்கொள்ளக்கூடிய சூழல் இல்லையா, குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை நிறைய ஓதுங்க. குர்ஆன்ல மொத்தம் 30 ஜுசு இருக்கு. குர்ஆன் எத்தனை ஜுசு இருக்கு? 30 ஜுசு இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதினால் குர்ஆனில் உள்ள ஒரு பகுதியை ஓதி நன்மை கிடைக்கும். அதாவது 10 ஜுசு ஓதுன நன்மை கிடைக்கும். எது? ஒரே குல் ஹுவல்லாஹ். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். எத்தனை ஜுசு ஓதுற நன்மை? 10 ஜுசு ஓதுற நன்மை. இன்னைக்கு நான் 12 ஜுசு முடிச்சிருக்கேன். 4 நாளா ஆயிருக்கு. எத்தனை ஜுசு முடிக்க? 12 ஜுசு முடிக்க 4 நாள் ஆயிருச்சு. அதுவும் காலையில இருந்து இஃப்தார் வரைக்கும் உட்கார்ந்து ஓதுறனால அவ்வளவு என்ன செய்ய முடியுது? ஓத முடியுது. அடுத்து ரெண்டாவது குழு ஓதிட்டீங்கன்னா அடுத்து 10, அடுத்து 3 ஒரு வாட்டி ஓதிட்டீங்கன்னா 30 ஜுசு முடிச்ச நன்மையை அல்லாஹ் கொடுத்துருவான். ஒரு தஸ்பீ வச்சுக்கங்க, அதை கையில எண்ணுங்க, ஞாபகத்துல வைங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்ச ஒரு 100 குழு ஓதுங்க. அது மாதிரி இன்னான்ஸ் எல்லாம் எவ்வளவு ஓத முடியுமோ நிறைய ஓதுங்க, லைலத்துல் கத்ர் கிடைக்கும். இன்னான்ஸ் எல்லாம் யாருக்கெல்லாம் மனப்பாடமா இருக்கோ இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர் என்ற அந்த சூறாவை முழுமையாக ஓதி வாருங்கள், அவர்களுக்கு லைலத்துல் கத்ர் இரவு கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்தில் நற்பாக்கியம் நிறைந்த அனைத்து நல்ல அமல்களையும் செய்யக்கூடிய நசீபினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவதோடு உடல் ஆரோக்கியத்தையும் ஈமானிய வலிமையையும் அமல்களில் ஆர்வத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.